Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி மூன்றுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். நீளம் மூன்று மீட்டர் மற்றும் விட்டம் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமப்படுத்தப்படுகிறது. எட்டு சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒரு உருளை கொடுத்துருக்குறாங்க. இந்த உருளையை பயன்படுத்தி ஒரு தோட்டத்தை சமன்படுத்துறாங்க. எட்டு சுற்றுகளில் அது வந்து எவ்வளவு பரப்பை சமன் செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு சுற்றுங்கிறது ஒரு உருளை பாத்திரமானது இப்படி சுற்றும் போது அதனுடைய வளைபரப்புக்கு சமமா இருக்கும். ஸோ ஒரு சுற்றுங்கிறது அந்த உருளையின் வளைபரப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய வளைபரப்பு வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு சுற்றுல அந்த உருளையானது சமப்படுத்தும் பரப்பை கொடுக்கும். நமக்கு எட்டு சுற்றில் எவ்வளவு பரப்பு அப்படின்னு கேட்கும்போது வளைபரப்பு கண்டுபிடிச்சிட்டு அதை எட்டால பெருக்கும் போது நமக்கு இந்த மதிப்பு கிடைச்சிரும். ஸோ அந்த உருளையின் நீளம் மற்றும் விட்டம் ரெண்டையும் எடுத்து எழுதியிருக்கிறோம். விட்டத்திலிருந்து ஆரத்தின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம், ரெண்டு புள்ளி எட்டு பை ரெண்டு. ஸோ நமக்கு ஆரத்தின் மதிப்பு என்னன்னு கிடைக்கும், ஓ ரெண்டு ரெண்டு, நான்கு ரெண்டா எட்டு. ஸோ ஒன்று புள்ளி நான்கு மீட்டர் அப்படிங்கிறது நமக்கு உருளையின் ஆரமாக கிடைச்சிருக்குது. ஸோ ஒரு சுற்றில் சமன் செய்யும் பரப்பானது அந்த உருளையின் வளைபரப்பிற்கு சமமாக இருக்கும். ஸோ வளைபரப்புக்கு ஃபார்முலா தெரியும், டூ பை ஆர்ஹெச் சதுர அலகுகள். ஸோ இதில் ரெண்டு பெருக்கல் பையின் மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு ஒன்று புள்ளி நான்கு பெருக்கல் நீளம், அந்த உருளையின் நீளம்ங்கிறது அதனுடைய உயரத்திற்கு சமம். ஸோ நீளமானது மூன்று மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க, அதுதான் நமக்கு அந்த உருளையின் உயரம். ஸோ உயரத்திற்கு பதிலாக மூன்றை பிரதிட்டுக்கிறோம். ஸோ இங்கே ஒன்று புள்ளி நான்கு அப்படிங்கிறத முழு எண்ணாக மாற்றணும் அப்படின்னா பத்தால் பெருக்கி பத்தால் வகுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அது முழு எண்ணாக மாறிடும். ஸோ ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி நான்கை பத்தால் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் பெருக்கி பத்தால் வகுக்கிறோம். ஸோ பத்தால் பெருக்கும்போது இது முழு எண்ணாக மாறிடும். பதினான்கு பெருக்கல் மூன்று பை ஏழு பெருக்கல் இந்த பத்தும் இருக்கும். பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்கும் போது அதனுடைய மதிப்பு மாறாது. ஸோ பத்தால் பெருக்கும்போது இந்த எண்ணானது முழு எண்ணாக மாறிடும். ஸோ ஒரே ஏழு ரெண்டு ஏழா பதினான்கு, ஒரு ரெண்டு ஐந்து ரெண்டா பத்து. ஸோ ரெண்டு இருபத்தி ரெண்டா நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கையும் மூன்றையும் பெருக்கிறோம். நான்கு மூன்றா பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, நான்கு மூணா பன்னிரெண்டு ஒன்றும் பதிமூன்று. ஸோ நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடச்சிருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டை ஐந்தால் வகுக்கிறோம். ஸோ ஓர் ஐந்து ஐந்து, ரெண்டு ஐந்தா பத்து, மீதி மூன்று, முப்பத்தி ரெண்டு, ஆறு ஐந்தா முப்பது, மீதி ரெண்டு, நான்கு ஐந்தா இருபது. ஸோ இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சுற்றில் சமன் செய்யும் பரப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது எட்டு சுற்றுகளில் சமன் செய்யும் பரப்பு. ஸோ ஒரு சுற்றில் சமன் செய்யும் பரப்பை எட்டால பெருக்கும் போது நமக்கு எட்டு சுற்றில் சமன் செய்யும் பரப்பு கிடைக்கும். ஸோ எட்டு சுற்றில் சமன் செய்யும் பரப்பு ஈக்குவல் டு எட்டு பெருக்கல் ஒரு சுற்றில் சமன் செய்யும் பரப்பு. ஸோ எட்டு பெருக்கல் இருபத்தி ஆறு புள்ளி நான்கு. ஸோ இருபத்தி ஆறு புள்ளி நான்கை எட்டால பெருக்கிறோம். முப்பத்தி நான்கு எட்டா முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி மூன்று, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மூன்று ஐம்பத்தி ஒன்றுக்கு ஐந்து மீதி ஐந்து, ஒரு எட்டு இரட்டா பதினாறு, பதினாறும் ஐந்தும் இருபத்தி ஒன்று. ஸோ இரநூத்தி இந்த இடத்துல ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ இந்த இடத்துல ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுக்கிறோம். ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு மீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர மீட்டர்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு கணக்கில் ஒரு உருளையின் நீளம் மற்றும் விட்டம் கொடுத்துருக்குறாங்க. நீளம்ங்கிறது அந்த உருளையின் உயரத்திற்கு சமமாக இருக்கும். விட்டத்திலிருந்து நம்ம ஆரத்தின் மதிப்பை கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ நமக்கு உயரம் மற்றும் ஆரத்தின் மதிப்பு தெரியும். ஒரு சுற்றில் ஒரு உருளையை வச்சு சமன் செய்யும் பரப்பானது அந்த உருளையின் வளைபரப்பிற்கு சமமாக இருக்கும். ஸோ வளைபரப்புக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலால மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு ஒரு சுற்றில் சமன் செய்யும் பரப்பளவு கிடைக்கும். அதிலிருந்து நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிற எட்டு சுற்றில் சமன் செய்யும் பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சுற்றில் சமன் செய்யும் பரப்பை எட்டால பெருக்கும்போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும்.